ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு Pgtrb இந்த ஆண்டு எழுதக்கூடிய அனைத்து தேர்வாளர்களும் தமிழ் தகுதி தேர்வில் ஐம்பதுக்கு இருபது மதிப்பெண் தேர்ச்சி பெற்றால்தான் நம்முடைய மெயின் பேப்பர் எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியும். ஸோ அந்த ஐம்பதுக்கு இருபது மதிப்பெண், குறைந்தபட்சமாக இருபது மதிப்பெண் எடுப்பதற்கு எந்தெந்த பாடப்பகுதிகளை நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணால் போதும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் பார்ட் ஏல கேட்கக்கூடியது. ஸோ அரை மணி நேரம் தேர்ட்டி மினிட்ஸு. ஸோ ஐம்பது மதிப்பெண் முப்பது கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுக்கணும். அதாவது இருபது மதிப்பெண் எடுத்தால் தான் உங்களுடைய பார்ட் பி எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படின்ற தகவல் நமக்கு தெரியும். ஸோ அப்போ தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் தேர்ச்சி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். ஸோ அதற்காக அதிக நேரம் செலவிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு மெயின் சப்ஜெக்ட்டுக்கே டைம் பத்தலைன்ற போது தமிழுக்கு அதிக நேரம் செலவிட முடியாது. ஸோ அதற்காக தான் நான் இது வரைக்கும் கேட்கப்பட்ட வினாக்களில் எது எது அதிகமாக கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்களோ அந்த பாடப்பகுதியை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள் அப்படின்னா குறித்து வச்சுக்கோங்க. அதை மட்டும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக தமிழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி அடைஞ்சிருவீங்க. குறைந்தபட்சம் முப்பது மதிப்பெண்களுக்கு குறையாமல் நீங்கள் எடுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எந்தெந்த பாடப்பகுதின்னு சொல்கிறோம், குறித்து வச்சுக்கோங்க. பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, அலகிடுதல் வாய்ப்பாடு, இலக்கண குறிப்பு, அணி. ஸோ இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் இரண்டு மதிப்பெண் வினாக்களில் கேட்குறாங்க. ஸோ இரண்டு வினாக்கள் கூட கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு கொஸ்டின்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன டாப்பிக்கில் ஒவ்வொரு டாப்பிக்லையுமே இரண்டு இரண்டு வினாக்கள் இரண்டு மதிப்பெண்ணில் கேட்குறாங்க. இல்லைன்னா ஒரு மதிப்பெண் வினாக்களில் ஒரு வினாவும் இரண்டு மதிப்பெண்ணில் ஒரு வினாவும் கேட்குறாங்க. ஸோ இது வந்து அதிகமாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன். பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, அலகிடுதல் வாய்ப்பாடு, இலக்கண குறிப்பு, அணி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே எதில் எந்த ஸ்டாண்டர்ட் படித்தா போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் ப கேட்கப்பட்ட பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் டென்த்தில் இருக்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டால் கூட போதும். அதிக நேரம் டைம் செலவு பண்ணாததுக்கு சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுகை மோனை, பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, யார் யாரிடம் கூறியது, கலை சொற்கள், சொல்லும் பொருளும், இதெல்லாம் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. அடுத்து வட்டார மொழி, கொச்சை மொழி, பிறமொழி சொற்களை கண்டறிகிறது, அடுத்து சரியான கூற்று. ஸோ இந்த மாதிரி டாபிக் அதிகமாக கேட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கணம். நீங்கள் டென்த்து தமிழ் புக்கில் உரைநடையை படிக்கிறத தவிர நீங்கள் என்ன பண்ணணும்னா இலக்கணத்தை அதிகமாக படிக்கணும். ஒவ்வொரு டாப்பிக்கையும் புரிஞ்சு படிக்கணும். அதில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகளை நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கிட்டாலே போதும். நீங்கள் இலக்கண பகுதியை நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நீங்கள் ஐம்பதுக்கு நாற்பது மதிப்பெண்களுக்கு மேலே எடுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. இப்போ நான் சொன்னதை திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, அலகிடுதல் வாய்ப்பாடு, இலக்கண குறிப்பு, அணி, எதுகை மோனை, சொல்லும் பொருளும், கலைச்சொற்கள், அடுத்தது இலக்கண பகுதி. இலக்கண பகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கேட்டிருப்பாங்க. ஐந்திணை கேட்டிருக்காங்க, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, அடுத்தது வந்து பெயரெச்சம், வினையெச்சம், வேற்றுமை உருபு. ஸோ இது எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம படிச்சுக்கிட்டால் போதும், அவ்வளோதாங்க. ஸோ இதை மட்டும் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. வேறு எதுவும் வேறு எந்த புக்கும் படிக்க வேணாம். இதோட டென்த்தில் புக் பேக் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது டென்த்து கொஸ்டின்ஸு, இப்போ midterm, first midterm, second midterm, so இதெல்லாம் கேட்குறாங்க. ஸோ அந்த கொஸ்டின்லாம் கிடச்சா கூட நீங்கள் அதை படிச்சுக்கிட்டால் போதும். நீங்கள் வேறு ஸ்டாண்டர்டெல்லாம் படிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இதையும் நாங்கள் வந்து ஷார்ட்கட்டாக வீடியோ போட போகிறோம். அடுத்தது டென்த்தில் ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன கேட்டிருக்காங்களோ ஒவ்வொரு டாபிக் வைஸாக நாங்கள் எடுத்து போட போகிறோம். ஏற்கனவே கலைச்சொற்கள் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷார்ட்கட்டோடு போட போகிறேன், பாருங்கள். All the best. Thanks for வாட்சிங். Now thank you to all.